Hi friends, welcome to @DineshJeni55 channel. இன்றைக்கி சூப்பரான சுண்டல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். இப்போ நறுக்கின வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 வெங்காயத்தை போடுறேன் நறுக்கி. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு 5 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நறுக்கின தக்காளியை போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 தக்காளி நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு 5 கத்திரிக்காய் நறுக்கியிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கத்திரிக்காயும் கொண்டக்கடலையும் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வந்து கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து சுண்டலை போட்டுக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் வதங்கிருச்சு. ஸோ வந்து நான் 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த சுண்டலை வந்து இதோட போட்டுக்கலாம். நைட்டே நீங்கள் ஊற வச்சுருங்க, அப்போ தான் காலைல செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சு அதிலேயே ஒரு 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த புளி தண்ணியிலே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்படியே அதிலே உப்பும் போட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அதை இதில் ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், நல்லா கொதித்து நல்லா தண்ணி வற்றட்டும். உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த அளவு திக்காக வேணுன்னா திக்காக வச்சுக்கோங்க, இல்லை தண்ணியாக வேணுன்னா தண்ணியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.